ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல மூன்று கிரகம் இணையுது பாருங்க. மூன்று கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் இந்த தனுசு ராசி. பொதுவா பாருங்க, தனுசு ராசிக்காரங்க எல்லாமே குடும்பத்தை எடுத்து நல்லா பக்குவமா பொறுப்பா பார்க்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும்.
ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. தந்தை தாய் மாதிரி இந்த குடும்பத்தை பார்க்கக்கூடிய பக்குவ குணம், நல்லா இறக்க குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், நல்லா நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி தனுசு ராசி. கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி தனுசு ராசி. நல்ல ஒரு குடும்பத்தை பத்தி நல்ல ஒரு அனுசரிச்சு போய் புத்திசாலி குணமும் உள்ள ராசி தனுசு ராசி. நிறைய பேர் பாருங்க, மருத்துவர், அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு அறிவுத்திறன் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே தனுசு ராசிக்காரங்க பொறுமையா பார்ப்பாங்க. நல்ல ஆன்மீக சிந்தனை எல்லா இதுலையும் சரி, அது எந்த மதமா இருந்தாலும் சரி, அந்த மதத்தை நல்லா அனுசரிச்சு போகக்கூடிய குணம் தனுசு ராசிட்டே இருக்கும். ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. அப்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பொருள் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவானை பத்தி பேசுறேன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த அமைப்புல இருக்காருன்னு பாருங்க. ஒரு சில பேர் சுக்கிர பகவான் யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சிலருக்கு பலவீனத்தை கொடுப்பார். ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு. யாருமே ஆசை இல்லாத மனிதன் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இசைக்கலையை விரும்ப இசையை கலையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு அழகான பொருள் இருக்குன்னா சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதெல்லாமே சுக்கிர பகவான் இருக்கு, நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை பத்தி தான் பேச போறேன். இருக்கிறதுலே நவகிரகத்திலே அதிகமாக திசை கொண்ட கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். இருபது வருஷம் இவருடைய திசா காலம் வரும். டக்குன்னு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுப்பாரா சுக்கிர பகவான். ஏன்னா இவர் டக்குன்னு வந்த உடனே யோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். குருனா பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி. இவர் வந்து வந்தவொடனே நம்மளை உல்லாசமா நல்லா ஒரு சந்தோஷமா நம்ம கிடைக்கிற சுகபோகத்தை டக்குன்னு கொடுத்துட்டு போயிடுவார். இதுதான் சுக்கிர பகவானுடைய பவரே. அதனால இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகங்கிறாங்க. நம்முடைய கலத்துற சுகம் இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா தனுசு ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திருவருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய இறை சிந்தனை. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யணும், அந்த தசாபுத்தி காலம் வரும்போது கண்டிப்பாக அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லியும் ஒரு பொது பலனை கொண்டு போங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுப்பார் பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்போ கிரகம் இப்போ எங்கெங்கே சஞ்சாரம் செய்யணும்? உங்க ராசியில சனி பகவான் மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. அடுத்து நாலாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் மீன ராசியில. ஆறாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறாங்க. எட்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல தான் சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க சிம்ம ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல கேது பகவான் இருக்கிறாங்க சஞ்சாரம் செய்கிறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் ஆனவர் ஒன்பதாம் பாவத்துக்கு வர்றாரு, சிம்ம ராசிக்கு வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னைய பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுங்கிறது உங்களுக்கு யோகமான ஒரு கிரகமாக யோகமான இடத்துல போய் இருக்குது. இந்த காலகட்டம் பார்த்துக்குங்க. ஏன்னா வீடு கொடுத்தவரே ஒன்பதாம் இடத்துக்கு போனாருன்னா இங்க நல்ல யோகம் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். எதிரி, பகை, பிரச்சனை, போட்டி, கலகம் இது எல்லாமே ஏப்ரல்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு ஒரு குழப்பத்துல இருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு மனக்குழப்பத்துல, ஒரு மன சஞ்சலத்துல, வருமானத்துல, லாபத்துல எதுவுமே சரியில்லாத ஒரு நிம்மதி இல்லாத ஒரு த தருணத்தை பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க. கடன், பகை, எதிரி, பிரச்சனை இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்து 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 ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க. அந்த கஷ்டத்துக்குன்னா இப்ப நல்ல ஒரு எதிர்காலம் வருது. ஏன்னா படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிரச்சனையை சந்திச்சாங்க. இனிமே இந்த பிரச்சனை வராது. இனிமே நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்க சந்திப்பீங்க. எதிர்பாராத ஒரு யோகம்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடியாத யோகம், சந்திக்க முடியாத யோகம் இனிமே இந்த காலத்துல கண்டிப்பா கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சூரியன் சொந்த வீட்டுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம், ஒரு பதினேழுக்கு அப்புறம், ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறும் பாத்துக்குங்க. நீங்க எதிர்பாராத அளவுக்கு ஒரு வெற்றியா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வரப்போது, கண்டிப்பா பாத்துக்குங்க. இதுல எந்த ஒரு தடையுமே வராது. தனுசு ராசி சொல்லி அடிக்கலாம், வெற்றியை மட்டும் சொல்லி அடிக்கலாம். அற்புதமான ஒரு காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. என்னை பொறுத்தவரை முதல் பலனை என்ன சொல்லுவோம்னா, ஒரு உயர்ந்த பொறுப்பு உங்களை தேடி வருது. உயர்ந்த பொறுப்பு வரப்போகுது. குடும்பத்துல உங்களுக்குன்னு தனி ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பா கிடைக்கும். ஒரு தலைமை பொறுப்பு கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க தொடர்பு கண்டிப்பா அனுகூலமா அமைஞ்சிரும். யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கல, தாமதமாகிட்டே இருக்குன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்க போறாரு. பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. யார் லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருக்கோ அனைவருக்கும் பாருங்க, அரசாங்க தொடர்பு கண்டிப்பா வரும். வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்னா, அரசாங்க வீட்டுலதான் அந்த சுக்கிர பகவான் போய் உட்காந்துருக்காரு. சுக்கிர பகவானுடைய வீட்டுலதான் குரு போய் உட்காந்துருக்காரு. அப்ப அதை கண்டிப்பா அரசாங்க தொடர்பு உங்க லக்கணத்தோட சூரிய தொடர்பு இருந்தா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்கிறார். ஒரு தலைமை பொறுப்பு வருது, ஒரு தைரியமான சிந்தனை வருது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது.
வேலை உய வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் வருது. இதுதான் ஃபர்ஸ்ட். நீங்க எதிர்பார்த்ததை விட வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனான வேலை. இல்லை வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் நிரந்தரமா நல்ல ஒரு ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம் கண்டிப்பா அமையும். வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரி மாறணும்னா கண்டிப்பா அதுவும் மாறக்கூடிய நேரம் வருது. என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சியில நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைம் வருது. இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல யோகமா வரும். சுக்கிர பயிற்சியை பொறுத்தவரையும் வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றியை நீங்க சந்திப்பீங்க. இனிமேல் எதிர்காலம் எல்லாமே நல்ல ஒரு டைமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபரெல்லாம் பாருங்க, தொழில எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு லாபங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், தொழில நல்ல ஒரு வெற்றிகளை கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு எதிர்பார்க்காத அளவுக்கு. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி யாருன்னா புதன். புதனும் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு தர்ம கர்மாதிபதி யோகத்துல உட்கார்ந்துருக்காங்க. சூரியன் சேர்ந்துருவாரு பதினேழுக்கு அப்புறம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்தா தர்ம கர்மாதி யோகம். சனி பகவானை பார்க்கறதுனால தொழில நல்ல ஒரு யோகங்கள் இருக்கு. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி நல்ல ஒரு தடை இல்லாம பார்ப்பீங்க. அரசாங்கம் எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டும், இடம் பூமி சம்மந்தப்பட்ட வழக்கு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னா ஒரு முடிவுக்கு வரும். தனுசு ராசியை பொறுத்தவரை நீங்க எங்கே லோன் போய் கேட்டாலும் சரி உடனே லோன் சேங்ஷன் ஆகும். இங்கே போய் லோன் கேட்டாலும் சரி கடன் உதவி உடனே கிடைக்கும். உங்களுக்கு சேங்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டம் தனுசு ராசியை பொறுத்தவரை திருமண பேச்சுக்கள் கண்டிப்பாக பதினாலாம் தேதிக்கு பதினேழுக்கு அப்புறம் ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் திருமண பேச்சுக்கள், காதல் திருமணம் சரி இல்லை இரண்டாவது திருமணம் சரி எல்லாமே அனுகூலம் அமைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. மருத்துவத்துறை, கமிஷன் துறை, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி கடன் வாங்கி வீடு கட்டுற யோகம், பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாருங்க. மெயினாக லாட்ரி யோகம், திடீர்னு லாட்ரி யோகம் கண்டிப்பா தனுசு ராசிக்கு கிடைக்கக்கூடிய அமைக்க அமைச்சு கொடுக்குறாரு. கண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா தனுசு ராசிக்கு கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லா காரியமுமே வெற்றி கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. பெண்கள் எந்த காரியத்தான் ஒரு வெற்றி பக்கம் உங்க தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி. எதுலையுமே தனிமையா நிற்பாங்க, தனிமையா போவாங்க. எதுலையுமே தன்மானத்தை பார்ப்பாங்க, மதிப்பு மரியாதை பார்ப்பாங்க, அந்தஸ்தை பார்ப்பாங்க, கௌரவத்தை பார்ப்பாங்க. ஏன் வழி தனி வழின்னு சொல்லுவாங்க.
இவங்களுக்கு பாருங்க எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர்ல யோகத்தை சாதிப்பாங்க. வேலையில இடமாற்றம் வந்திருக்கும், தொழில ஒரு மாற்றம் வந்திருக்கும், உத்தியோகத்துல ஒரு சில தடைகள் வந்திருக்கும். எதுவுமே நிலைமையை சமாளிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு மனக்குழப்பத்துல இருப்பீங்க, அந்த குழப்பம் நீங்க அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழிலில் ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பதவியா கண்டிப்பா அமையுது. அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து புராணத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பர் டைமிங். ரொம்ப ஒரு தடையில பார்த்துட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ஒரு கஷ்ட காலத்தை பார்த்தீங்க, எதுவுமே சரியா நிரந்தரமா அமையலை, எல்லாமே ஒரு தோல்வியில போய் நின்றுச்சு. ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கல. இனிமே நல்ல ஒரு வெற்றியா கிடைக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. ஏன்னா ரா உங்க நட்சத்திர அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. உயர்ந்த பதவிக்கு போறீங்க, அந்தஸ்து வருது, கௌரவம் வருது, நகை, பணம், குடும்பம், இது சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஒரு உயர்ந்த பதவி போவீங்க. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், கண்டிப்பா புராணத்துல கிடைக்கும். லாட்ரி யோகம், திடீர் யோகம் எல்லாமே உண்டு. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கக்கூடிய யோகம், நகை வாங்கக்கூடிய யோகம், பணம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த புராணத்துல பிறந்தவங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமா ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். இனிமே நல்ல ஒரு தன்மையான ஒரு இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராணத்துல பிறந்தவங்க, இவங்க எப்போதுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எப்போதுமே தன்மானத்தை பார்ப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க இதுக்கு முன்னாடி. பதினேழு மட்டும் கொஞ்சம் மனக்குழப்பங்கள், ஒரு ஸ்டெடியான மைண்ட் கிடையாது, ஒரு விரைய செலவுகள், உடல் மருத்துவ செலவுகள், ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, இன்பம், துன்பம் எல்லாமே அலுவலமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். அதே மாதிரி தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. அரசாங்க தொடர்பு, அரசு முன் அனுகூலம், அரசியல்வாதிக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பதவியா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.